Hello YouTube family, welcome to Sugan's home. எல்லாருமே மார்னிங் டென்ஷனில் இருப்போம். ஏன்னா காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன பண்ணுறதுங்கிற கன்ஃபியூஷன் எப்போவுமே தீராது. நான் இன்றைக்கி சாம்பார் தான் பண்ண போகிறேன். அதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். துவரம்பருப்பு ஒரு கப்பு, கால் கப் பாசிப்பருப்பு, இது ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கணும். அஞ்சு நிமிஷம் ஊறினா பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடும். இது கூடவே ஒரே ஒரு தக்காளி பழம், நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். புளி வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்குவேன். எப்போவுமே நம்ம அடுப்பு ஃபுல்லாக தாங்க இருக்கும். ஒரு பக்கம் ரைஸு, இப்போ கொஞ்ச நாளாக ரைஸை வந்து வடித்து தான் சாப்பிட்றோம். இந்த மாதிரி அவசர நேரங்களில் கிச்சனில் வேலை செய்யும் போது கைக்கு கைக்கு தொடச்சா வேலையும் நமக்கு சுலபமாக இருக்கும். எத்தனை டிஷ் இருந்தாலும் அதோட அலுப்பே தெரியாது. வந்து பம்கின் சீட்ஸை வந்து வறுத்து போட்டால் நல்லாயிருக்கும். பூசணி விதை டிஃப்ரெண்ட்டாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஒரு காய்கறி இல்லைனா ஏதோ ஒரு பயிர் வகை ரெண்டுமே சேர்த்திக்கிறது நல்லது. ஒரு நாளில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இல்லை ஈவினிங் டின்னருக்கும் ஒன்று ஒன்றா சேர்த்திக்கிட்டா நமக்கு கூட என்ன பண்ணுறதுங்கிற டென்ஷன் இருக்காது. வெங்காயம்லாம் காலையில் கட் பண்ணுறதுக்கு டைமே இருக்காது. தோலை மட்டும் எடுத்து சாப்பரில் போட்டால் வேலை முடிஞ்சது. இப்படி தான் நான் என்னோடய டைம் மேனேஜ்மெண்ட்டை பண்ணுறேங்க. ஒட்டுக்கா வெங்காயம் வேணும்னா அத்தனையும் சாப் பண்ணி வச்சுக்குவேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், ஜீரகம் கண்டிப்பாக சேர்த்திக்குவேன் என்னோடய ஃபுட்டில். ஏன்னா ஜீரகம் வந்து ஜீரண மண்டலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது கூடவே கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு லோ ஃப்ளேம்லேயே வர லோ ஃப்ளேம்லேயே வதக்குனதுக்கப்புறம் அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் நல்லாவே வர ஆரம்பிச்சிடும். அது கூட பம்கின் சீட்ஸையும் நல்லா போட்டு ட்ரையாக நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இது கூடவே மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன், நீங்கள் எது வேணால் போட்டுக்கலாம். கூடவே சாம்பார் தூள் கொஞ்சோண்டு, தனி மிளகாய் தூள், ஏன்னா கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் சாம்பார் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். எப்போவுமே இந்த மாதிரி புளி கரைசல் சேர்த்து ஊற்றும் போது அங்கங்கே திட்டு திட்டாக அந்த சாம்பார் தூளெல்லாம் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் கரைஞ்சிரும். நான் பருப்பு கூட இன்றைக்கி சாம்பாருக்கு நான் சேர்த்துன காய் முருங்கைக்காயும் மாங்காயும் தான். இந்த ரெண்டு காம்பினேஷன் அடி தூளாக இருக்குங்க. அது கூடவே கடைசியாக நல்லா கொதிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு கல்கண்டு. எப்போவுமே காரமும் இனிப்பும் சேர்ந்தா கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இனிப்பு அதிகமாக போடக்கூடாது, ஒரு நாலஞ்சு கல்கண்டு தான். கடைசியாக இறக்கும் போது ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய்யை உருக்கி ஊற்றணும். இது கூடவே கொத்தமல்லி போட்டு நல்லா கலக்கி விட்டிங்கன்னா தூளான சாம்பார் ரெடிங்க. சாம்பாருக்கு அப்புறம் என்ன, ரசம் தான். நான் எப்போவுமே பிளான் பண்ணும்போது எல்லாமே சேர்த்து பிளான் பண்ணிக்குவேன். இன்றைக்கி வந்து கருப்பு சுண்டல் வேக வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு எப்போவுமே ஒன்று ரெண்டு சேர்த்தி தான் யூஸ் பண்ணிடுவேன். சுண்டலை நல்லா தண்ணி இருத்திடுவேன். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணுறதுக்கும் மனசு வராது. நான் தினமும் காலையில் ரசம் வச்சுருவேன். அன்றைக்கி நைட்டே தீத்துறனால அந்த ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்குவேன். பேனில் எண்ணெய் ஊற்றி எள்ளு எள்ளு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு அது கூடவே வேக வச்ச சுண்டலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அதோட பச்சை வாசனைலாம் போடணும். வெங்காயத்தில் அந்த ஃப்ளேவர்லாம் இறங்கினதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சோண்டு உப்பு தேவையான அளவுக்கு, நமக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கணும். நான் வந்து உப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க சேர்த்துக்குவேன். எனக்கு நான் உப்பு அதிகமாக சேர்த்திக்கிறதே இல்லை. கடைசியாக நடக்கடலை பொடி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணால், நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். தேவையான அளவில் கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனா கம கமன்னு சுண்டல் ரெடி ஆகிடும்.
அடுத்தது ரசத்துக்கு வெறும் தாளிப்பு மட்டும்தான். தக்காளியும் பருப்போட வேக வச்சாச்சு. தாளிப்போடவே நான் வந்து தாளிப்போடவே ரசப்பொடியும் போட்டு நல்லா கலந்துவிட்டு தாளிப்பை மட்டும் கடைசியாக சேர்த்துனா ரசம் சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி மட்டும் போட்டால் போதும். இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிடலாம். இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையே. குழந்தைங்களுக்கு வீட்டுக்காருக்குன்னு தனித்தனியாக பிரித்து கொடுக்கணும். அதுவும் சிந்தக்கூடாது. நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். சாதம்லாம் இப்போ அதிகமாக வடித்து தான் சாப்பிட்றேன். டைம் இல்லாத அன்னைக்கு ஒன்று ரெண்டு நாள் ஓகே. ஏன்னா சாதம் வந்து அப்படியே குக்கர் சாதம் சாப்பிட்டா வெயிட் போட்டுருது. அதனால தான் இப்போ சிரமம் பார்க்காம வடிச்சிடுறது. கூடவே ரசம், ரசம் டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. சாம்பார் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், அடி தூளாக இருக்கும். எப்போவுமே ஒரு சின்ன பிளானிங் இருந்தால் எத்தனை டிஷ் வேணால் ஈஸியாக பண்ணிடலாம். சாம்பார் ஊற்றும் போதே கம கமன்னு இருக்கும். தான் சுண்டலையும் தயிரையும் தனியாக பேக் பண்ணியாச்சு. கம கமன்னு இருக்கும். டிஃபன் பாக்ஸ் திறக்கும் போதே பாருங்கள் ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். எப்போவுமே நம்ம வேலைகளை முன்னேற்பாடாக ஒரு சின்ன பிளான் இருந்தாலே போதும், எத்தனை டிஷ் வேணால் அசால்ட்டாக பண்ணிடலாம். சாம்பாரில் ஒரு சின்ன சேஞ்சு, கல்கண். நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் எப்போவுமே தயிர் இருக்கும். ஏன்னா தயிர் மத்தியானம் சாப்பிட்டா கொஞ்சம் வயிறு ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லுவார். அவ்வளோதான், சுகன்ஸ் ஹோமோட லஞ்ச் பேக் ரெடி. இப்படி தான் நான் என்னோட லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் ஒரு நாள் முன்னாடியே பிளான் பண்ணிக்குவேன். காய்கறி கட் பண்ணுறது, பூண்டு உரிக்கிறது எல்லாமே முன்னாடியே பண்ணிட்டோன்னா நமக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். மத்தியானம் லஞ்ச் எடுத்துகிட்டு போகும்போது அவங்களுக்கும் ஒன்று ரெண்டு வெரைட்டி சேர்த்து கொடுத்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக லஞ்சில் ஒரு நாளைக்கு ஒரு காய்கறி இல்லைன்னா ஒரு பயிறு வகைகளாச்சும் சேர்த்திக்கணும். அப் நீங்கள் தயிரெல்லாம் சேர்த்துறதுன்னா ஒரு நாள் முன்னாடியே ப்ரிப்பேர்டாக உர ஊற்றி வச்சுட்டா நம்ம சாப்பிடும்போது ரொம்ப புளிப்புத்தன்மையாக இருக்காது. இவ்வளோதாங்க சுகன்ஸ் ஹோமோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி.